சார் அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தீவிர திருத்தம் இது வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனால் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுகளாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம் பொதுவாகவே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சுருக்குமுறை திருத்தம் தீவிர சுருக்குமுறை திருத்தம் சொல்லுவாங்க அதாவது வந்து சமரி ரிவிஷன் இன்டென்சிவ் சமரி ரிவிஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆனால் நம்முடைய கழகத்தின் சார்பில் தலைமை கழக நிர்வாகிகள் நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையம் நாங்கள் வந்து போகும்போது அங்கே வந்து சொல்கிறது பொதுவாகவே இறந்தவர்கள் வந்து வாக்களிப்பதும் இருப்பவர்கள் வந்து வாக்கை மறுப்பதும் இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல எனவே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டாக ஒரு லிஸ்ட்டு அதாவது வெளிப்படை தன்மையோடு வாக்காளர் பட்டியல் இருக்கணும் ஒவ்வொரு குடிமகனும் தகுதியுள்ள குடிமகனுக்கு வாக்களிக்கின்ற அந்த உரிமை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல கூட்டங்களை வலியுறுத்துகிறோம் ஆனால் அதெல்லாம் அந்த விழலுக்கு இறைத்த நீர் போல் வேஸ்ட்டு தான் செருடங்காத உதுறை சங்கு மாதிரி எலெக்ஷன் கமிஷன் கேட்கல நாங்களும் கிட்டத்தட்ட பல கூட்டங்கள் சொல்லிட்டோம் கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலே இல்லை அதே போல தியாகராய நகர் அதே போல ஆர்கே நகர் அப்புறம் ஆர்கே நகர் கோர்ட்டில் போயிட்டு அதன் பிறகு அவங்க ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க இது தீவிர சுருக்குமுறை திருத்தம் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை வந்து சார் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுறோம் சொல்லிவிட்டு ஒரு அசூரன்ஸ் கொடுத்தாங்க ஸோ எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சாரை நாங்கள் ஏன் வரவேற்கிறோம் அப்படின்றதுனா முழுமையான ஒரு தன்மையோட ஒரு பட்டியல் இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் வரவேற்கிறோம் ரெண்டாயிரத்தி ரெண்டை பொறுத்தவரில் அன்னைக்கு ஒரு இதே வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டர்ன்சி ரிவிஷன் அதாவது தீவிர திருத்தம் வந்து அன்னைக்கு தீவிர சிறப்பு திருத்தம் அன்னைக்கு சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் வந்து அன்னைக்கு அந்த திருத்தத்தை பண்ணும்போது மத்தியில் வந்து இவருடைய கூட்டணி ஆட்சி தான் இருந்தது நாற்பத்தி லட்சம் வாக்காளர்கள் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீக்கினாங்க ஏன் வந்து திமுக வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்போயும் திமுக வந்து நாற்பத்தொம்பது லட்சம் வாக்குகள் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் விலாசம் இல்லாதவர்கள் டபுள் என்ட்ரி ரெண்டு இங்கே இருக்கும் அங்கேயும் இருக்கும் ஒரு தொகுதியில் இருக்கோம் பி தொகுதியில் இப்படி இப்படிப்பட்டாலும் அடையாளம் கண்டு எடுத்தாங்க அதே முறையை வந்து இன்றைக்கி வந்து செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம் அதனால் வந்து அந்த சாருக்கு பொறுத்தவரை அடுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனதோடு வரவேற்று அதன் அடிப்படையில் அவங்க உச்ச நீதிமன்றம் அவங்க வேணான்னு போனாங்க நாங்கள் வேணும்னு போயிருக்கோம் நாங்கள் அது ஒரு பக்கம் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு நீதிமன்ற நீதிமன்றத்துக்குட்பட்ட விஷயம்ல இப்போ என்ன நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் அதாவது கமிஷன் டைரக்ஷன் கொடுத்து இதை வந்து செய்யணும்னு சொல்லும்போது இங்க வந்து ஆளும் வந்து இந்த விடியாத திமுக அரசு அவர்களுடைய அதிகாரிகளை கொண்டு மிரட்டி உருட்டி அதன் அடிப்படையில் வந்து இந்த ஒரு வெளிப்படைத்தன்மையோடு வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் அமைகின்றதை வந்து ஒரு சிதைக்கின்ற வகையில் முழுமையான தன்னுடைய அசுர பலத்தை ஈடுபடுத்தி அதன் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள நிர்பந்தப்படுத்தி வாக்காளர்கள் வந்து இந்த சேர்க்கிற இந்த நிகழ்வுகளை வந்து சிதைக்கின்ற வகையில தனக்கு வேண்டியவர்களுக்கு பாரம் கொடுக்க சொல்லியும் எங்களுடைய கட்சி வாக்குகள் இருந்தால் பாரம் கொடுக்க சொல்லாமல் இருப்பதும் இது வந்து இன்றைக்கு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு வந்து அரசிலிருந்து பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பணி செய்கின்றார்கள் சென்னை பொறுத்தவரை திரு குமரகுரு சென்னை மாநகராட்சி ஆணையர் மாவட்டங்களை பொறுத்தவரை ஆட்சி தலைவர்கள் பொதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்தாலும் கூட சென்னையை மாநகர ஆணையர் தான் வந்து இது எலெக்ஷன் ஆஃபீஸர் அவரை பொறுத்தவரை யார் ஒரு ஃபோன் அவர் எடுப்பார்கள் எடுக்க மாட்டார் உங்களுக்கும் எடுக்க மாட்டார் எங்களுக்கும் எடுக்க மாட்டார் யாருக்கும் எடுக்க மாட்டார் சென்னையில் ரெண்டு பேர் மட்டும் எடுப்பார் சேகர்பாபு இன்னொன்று மாசு பேர் போன் மட்டும் எடுப்பார் அப்ப இந்த ரெண்டு பேர் கைத்தடியா இந்த ரெண்டு பேருடைய சொம்பு தூக்கியா இன்னைக்கு அவர்களுடைய அவர் என்ன சொல்லுகிறார்களோ அந்த அளவுக்கு ஏவலாளியாக இன்றைக்கு இருந்து கொண்டு இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் வந்து காவல்துறை ஆணையர் இன்றைக்கு ஒரு ஜனநாயகத்தை வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வாக்காளர் பட்டியலில் வந்து உண்மையான வாக்காளர்களாம் வந்து சீர்குலைக்கின்ற வகையில் வந்து அவர்கள் அவர்கள் என்ரோல் பண்ணாமல் திமுகவை மட்டும் வந்து என்ரோல் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவருடைய நடவடிக்கை இருக்குது அதனால் அவர் குமரகுருவை பொறுத்தவரையில ஒரு மாநகராட்சி ஆணையர் ஒரு சார்பு தன்மை பயாஸ் இல்லாமல் இருப்பது நல்லது இல்லை என்றால் நீதிமன்றத்திலும் சரி இல்லை என்றால் வந்து வேறு வகையான எல்லா விதமான அதாவது சட்ட போராட்டங்கள் நடத்தி இந்த ஒரு திமுகவுக்கு ஒரு சார்பு தன்மை இருப்பது குறித்து வேண்டிய அளவுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் நான் நிச்சயமாக தெரிவித்துள்ள தெரிந்து கொள்ளணும் அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா ஒரு பிஎலில் வந்து பாகம் வந்து ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு அப்படின்னாக்கா ஒரு பிஎலில் வந்து ஒரு பூத்துக்கு தான் வந்து ஒரு பிஎலில் இருக்க முடியும் ஆனால் அந்த பிஎல வந்து அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிஎல்ஓ எடுத்துகிட்டு எலெக்ஷன் கமிஷன் யாரு அந்த எக்ஸிக்யூஷன் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபிஸர் கமிஷன் அவர் கீழே வந்து ஒவ்வொரு ஜோனல் ஆஃபீஸ்லையும் ஜோனல் ஆஃபீஸர் இருப்பாங்க ஏஆர் இருப்பாங்க இஆர் இருப்பாங்க எலெக்ஷன் ரிட்டர்னிங் ஆஃபீஸ் எல்லாமே இருப்பாங்க ஆனால் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை வயலேட் பண்ணுற அளவுக்கு நான் வந்து நூற்றி நாற்பத்தெட்டாவது பாகத்தை நான் பார்க்குறேன்னா அந்த பாகத்தில் வந்து என்ன பண்ணுறது இவர் நேர்மையா பார்க்கலாம் அவரை தள்ளிடுது அவர் டிஎம்கேல போடுறது டிஎம்கேல போட்டு அந்த இடத்துல வந்து கண்டி அது அந்த வேலையை பார்க்க சொல்கிறது எங்க வீடு வீடாக போறாங்க மூணு பொதுவாக எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுப்பதும் வாங்குவதும் கொடுப்பதும் பா பாறை கொடுப்பதும் பாரம் வந்து வாங்குவதும் யாருடைய வேலைன்னா பிஎல்ஓட வேலை அது மட்டும் இல்லாமல் வீடு வீடாக போகணும் அதுவும் வந்து பிஎல்ஓட வேலை தான் ஆனால் அசிஸ்ட் பண்ணுறது பிஎல்ஏ டூனுடைய வேலை உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முன்னூறு வீடு இருக்குது இந்த வீட்டுக்கு வந்து அவர் வந்து போகலாக்கா நம்ம பிஎல்ஓவை போய் சொல்லலாம் இந்த மாதிரி அந்த வீடை விட்டுட்டீங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இப்போ என்ன நடக்குது சென்னையிலையும் தமிழ்நிலைன்னா ஒரு கோயில் இந்த மாதிரி வந்து திமுக காரங்க வீடு அந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு பிஎல்ஓவை வந்து மிரட்டி உருட்டி அவங்க கட்சிக்காரெல்லாம் போட்டு அந்த ஃபார்மை வந்து முழுமையான அளவுக்கு இவங்க வாங்கிட்டு இவங்களே வந்து ஃபில் அப் பண்ணி கொடுக்குறது எப்படி வந்து ஜனநாயகம் ஆகும் இது சென்னையிலேயே வந்து பல இடங்களாக நடந்துருக்குது பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போகிறது கிடையாது அதிகாரியில் மிரட்டி வந்து வீட்டுக்கு போகாம இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பல்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்து செய்கிறது தேர்தல் கமிஷன் ஒரு நல்ல நோக்கத்தோடு இருக்கின்ற ஒரு விஷயத்துக்கு அந்த நோக்கத்தை வந்து சிதைக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு ஆளும் போர்க்கும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதுக்கு சென்னையை பொறுத்தவரை குமரகுரு முழுமையா வந்து இந்த ரெண்டு அமைச்சர்களோட கைத்தடியாக மாறி அவர்களுக்கு வந்து ஒரு சேவை செய்கின்ற திமுகவுக்கு சேவை செய்கின்ற சென்னை மாவட்ட திமுக செயலாளர் போல இன்றைக்கு குமரகுரு செய்வது கண்டிக்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு விஷயம் ஒரு ஆதாரபூர்வ சொல்ல சோழி தொகுதி அந்த சோழி தொகுதியில முதல் நாள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி முப்பத்தி ஆறு பெர்சென்ட் ஃபார்ம் கொடுத்துட்டாங்களா டிஸ்ட்ரிபியூட்டடு ரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா வந்து முப்பத்தோரு புள்ளி நாற்பத்தி ஒன்பது அதாவது அதாவது ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டு அதே போல மூணாவது நாள் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் எப்படி ஜம்ப் பாருங்க எப்படி இவ்வளவு ஜம்ப் ஆகும் கிராஜுவல் இன்க்ரீஸ் இருக்கும் ஆமா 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 அப்ப வந்து பிஎல் எங்க போனாரு கட்சிக்காரர்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி வாங்கினாரு அவ்வளவுதான் இதில் வந்து எவ்வளோ தூரம் அவங்க ஒரு உண்மை தெளிவாகுது ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பர்சன்ட் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் செகண்ட் டே தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் நைன் பர்சன்ட் செகண்ட் டே தேர்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஒன் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுவதாயிரம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க ஒரே நாளில் ஒரே நாளில் ஒரே நாளில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஃபார்மு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பார்த்தா எல்லா தொகுதியிலையும் ஜம்பிங் அப்போ வந்து என்ன என்னாவது ஆளுங்கட்சியை பொறுத்தவரை கீழ் பணிபுரிகின்ற அதிகாரிகள் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய கட்சிக்காரர்களை கொண்டு வீடு வீடு போகாம ஒரு இடத்துல பொது இடத்துல உட்காந்து அவர்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பண்ணித்தர்தான் அந்த விளையாது அது இது முற்றிலும் ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் நானூற்றி ஆறில் மட்டும் பாகவே நானூத்தி ஆறு சோழில் நிறுத்தில அதாவது வந்து நானூறு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அம்மா ஸ்கேன் பண்ணது வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று பண்ணதுன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஒரு ஒரு சடன் ஹைக்கு சடன் வந்து ஒரு இன்க்ரீஸ் அது எப்படி முடியாது ஒரு பிஎல்ல வந்து இவ்வளவு வீட்டுக்கு தான் போகணுன்னு இருக்கு அதனால இது முழுக்க வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை இது கவனத்தில் கொண்டு உடனடியாக அதற்குரிய ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும் நம்ம அதே போல் விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த மாவட்டத்தில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு எங்களுடைய கவனத்துக்கு வந்தது அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு வாக்காளர் வந்து அந்த இடத்துல இருந்தால் அந்த வாக்காளர் வந்து நம்ம வந்து ஃபார்மை கொடுக்கலாம் வாக்காளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டம் கிரீன்ஸ் போர்டும் இல்லைன்னா ஒரு ரயில்வே காலனி இல்லைன்னா ஒரு பிரைவே ஒரு கம்பெனியின ஒரு அரசு சார்ந்த நிறுவனைய ஒரு காலனியாக இருக்கிற சூழ்நிலையில் அங்கே இருப்பாங்க ஆனால் அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வந்து ஒரு நோக்கத்துக்காக அந்த இடத்த வந்து எடுத்து அந்த பில்டிங் கடத்தணும்னா அவங்க காலி பண்ணிவிடுவாங்க காலி பண்ணிட்டு போனால் அந்த அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தா அவங்க வேற எங்கேயாவது போயிருப்பாங்க ஆனால் அப்படி இருந்தாலும் கூட ஆளே இல்லாத இடத்துல இவங்களே வந்து அதை ஃபில் அப் பண்ணி திமுக ஆளுங்க அதை கொடுக்குறாங்க அதை போது பார்த்தீங்கன்னா தாசில்தாரை வந்து வாங்கிட்டு அதை அட்மிட் பண்ணுறாரு அது எப்படி முடியாது ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்தாங்கன்னா கொடுக்கலாம் பாரத்தை இல்லாத நபருக்கு போய் எப்படி வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த வாக்காளர் பட்டியலில் உள்ளபடி அந்த ஃபார்ம் கொடுக்க முடியும் அது கொடுக்க முடியாது அதனால வந்து தேர்தல் கமிஷனை பொறுத்தவரையில் இது வந்து கடுமையான அளவுக்கு வந்து இது நடவடிக்கை இருக்கிறது சுபச்சேரி கொடுக்குறாங்க அவங்க தான் இல்ல இது மாதிரி இது வந்து இது மாதிரி ஒரு ஒண்ணு இல்லை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுவதும் பூத் லெவல் ஆபிசர் இவங்க பாத்துங்க அதே போல ராயபுரத்தில் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கொடுத்தோன்னா வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க அது அவர் பார்த்தா வந்து ஒரு ஆபாச பேச்சாருடைய படத்தை ப்ரொஃபைல் வச்சிருக்காரு டிஎம் கே அவர் எப்படி போயிட்டு வந்து போய் வீடு வீடாக போவார் அவரு ஏடிஎம் ஓட்டினா கொடுக்க மாட்டார் கண்டிப்பாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சேப்பாக்க திருவள்ளிக்க பாகம் பதினேழுல அந்த பிஎல்ஏ பேர் நரேஷ் அவர் வரல வராத ஒருத்தர் பிஎல்ஏ சூப்பர்வேஷ் காத்திரிகா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சானிடரி இன்ஸ்பெக்டர் அவர் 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 யாருன்னா பார்த்தீங்கன்னா திமுக மகளிர் சார்ந்தவர் சுபஸ்ரீ வந்து அரசாங்கத்தின் ஒப்புதல் இல்லை பிஎல்னா ஒப்புதல் கொடுக்கணும் இல்லையா பிஎல் வந்து ஒப்புதல் இல்லாமல் அவங்க வந்து ஒரு அதாவது பிராக்சின்னு சொல்லுவாங்க இல்லையா ஒருத்தர் வரலன்னா அவர் வரலனா அந்த அவருக்காக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறக்கூடிய வந்து ஏஜென்சி ரைட்டான ஏஜென்சி பார்த்தீங்கன்னா எலக்ஷன் கமிஷன் ஏ வந்து என்னால் முடியலைங்க உடம்பு சரியில்லைங்க நான் நூற்றி நாற்பத்தெட்டில் வந்து நான் ஒர்க் பண்ணேன் நான் வந்து உடம்பு சரியில்லை நான் ஹாஸ்பிட்டல் போனோம் அதனால் இந்த பணி செய்ய முடியாதுன்னா அவரை ரிலீவ் பண்ணிட்டு அவருடைய பிளேஸில் பிஎல்ஓ போட வேண்டியது யாரு எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் அது கீழே உள்ள ஒரு தேர்தல் அதிகாரி ஜோனல் ஆஃபீஸரோ இல்லை அது எலெக்ஷன் ஆஃபீஸரோ அவங்க தான் போடணும் ஆனால் அவங்கெல்லாம் போடாம ஒப்புதல் இல்லாமல் வந்து அந்த சுபஷ்டி வந்து பணி செய்ய சொல்றாங்க ஒண்ணு இது யா இவங்க யார் சுபஸ்டி பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னா வாக்காளர் படைகளை மு க ஸ்டாலின் உதயநிதி போட்டோவில் பையில் கொண்டு வர்றாங்க எப்படி இருக்கு இது

திமுக பிஎல்ஏ டூ இவ்வாறு இருக்கிற ஒருவரை அதே சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேறு ஒரு பாகத்தில் பிலோக நியமித்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கக்கூடிய இந்த கணக்கெடுப்பு பணியில் வேண்டும் என்ற குறைபாடுகளை ஏற்படுத்தி மக்களை குழப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவதை உடனடியாக மாற்றம் சொல்லி பெடிஷன் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி இது வந்து வந்து இவர் நூத்தி ஏழு பாகம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் கணக்கிட்டு படிவங்களை வழங்க பிஎல்வாக முரளி என்பதை சென்னை மாநகராட்சி சேப்பாக்கி சேப்பாக்க திருவள்ளிக்கே மாநகராட்சி நியமனம் சொல்லி இவர் மூன்றாவது பேர் மூணாவது பேரில் படிச்சிருக்காரு இவரை போயிட்டு வந்து பிஎல்ஓ போட்டால் இவர் போய் பிஎல்ஓ ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியுமா அவரை சொல்லுங்கள் ரெண்டாவது என்னென்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபார்ம் வந்து பிஎல்ஓஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அதனால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபார்ம் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற அந்த பேர் படி கொடுக்கும் போது ரெண்டாயிரத்தி ரெண்டும் கொண்டு போனோம் அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டும் கொண்டு போனோம் இடது பக்கம் ரெண்டாயிரத்தி ரெண்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியில் எனக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்க நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ஓட்டு போட்டிருக்குறேன் அப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த இடது பக்கம் இருக்கிறது நான் ஃபில்அப் அப் பண்ணும் சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியில் மட்டும்தான் வாக்களித்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்களிக்கல அவர் அதுக்கு இருக்க காலத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யார் முதல் வாக்கு போட்டாங்களோ அவங்களுடைய அப்பா அம்மா பேர் வந்து பேருல வீடு வீடு போய் சொல்றது கிடையாது இது படிச்சதே மூணாவது கிளாஸ்னா இந்த விவரம் எப்படி தெரியாது சொல்லுங்க ஃபார்ம் பில்லப் பண்ண விட தெரியல ஸோ எப்படி அதாவது ஒரு உண்மையான அந்த ஒரு நல்ல நோக்கத்தை வந்து சிதைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா படிக்காதவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜோனல் ஆஃபீஸருக்கு கமிஷனர்ஸ்க்கு கலெக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இது விவரம் தெரிஞ்சாலும் போடாதீங்க எல்லாம் வந்து சானிடரி ஒர்க்கரு ஒரு ரெண்டாவது படித்தவங்க மூணாவது முன்னால் எப்படி இதை ஃபார்மை ஃபில்அப் பண்ணுவாங்க அதனால் வந்து அங்கங்கே அந்தந்த மாவட்டத்தில் முழுமையான அளவுக்கு இது குளறுபடி ஒட்டுமொத்தமாக எங்களுடைய வாக்குகளை வந்து திட்டமிட்டு நீக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு திட்டமிட்ட ஒரு சதிதான் இன்றைக்கு திமுகவால் அரங்கேற்றப்பட்டது என்பதை தெரிவித்துக்கொள்ளின்றது அந்தந்த திருவள்ளிக்கேணி நம்ம ஒரு சொன்னோம்னா யார் கம்ப்ளைண்ட் சொன்னாங்களோ அவங்கள உடனே டிஎம்கே மாவட்ட துணை செயலர் துரைக்கு போன் பண்ணி சொல்றாப்ல துரை உடனே சம்பந்தப்பட்டவங்க ஏன் பாதெல்லாம் கொடுத்துருக்க நாளைக்கு பிரச்சனை வரும்னு சொல்றாப்ல அதான் இந்த மாதிரி வந்து ஒரு அதிகார துஷ்பிரோகம் இன்னைக்கு ஒரு முழுமையா வந்து இன்னைக்கு திமுக அரங்கேற்றப்பட்ட நிலையில் தேர்தல் கமிஷன் பொறுத்தவரை இனியும் தாமதிக்காமல் ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் டிவிஷன் வந்து காலங்காலமா வந்து இன்னைக்கு இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் விலாசம் வந்து இல்லாதவர்கள்லாம் வந்து அவர்களை ஹெல்மேட் பண்ணி ஒரு உண்மையான ஒரு வெளிப்படை தன்மையோடு ஒரு வாக்காளர் பட்டியல் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து அதை ஆதரிச்சோம் அந்த நோக்கம் வந்து சிதைக்கின்ற வகையில் இன்றைக்கு ஆளும் இந்த வர்க்கம் திமுக நடக்குதுன்னு சொன்னால் அது தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய பிரயர் போதும்ல

அது பண்ண மாட்டாங்க அது பண்ண மாட்டாங்க அது அது அந்த பாகத்துக்கு வராங்க நாங்களே அவரோட காத்துல இருந்து பார்த்துட்டு எப்பொழுது வரும் அவங்க பார்த்து கொடுப்போம் அவருக்கு அவர் அவரோட அவர் எங்கள் பிஎல் போகிறாங்க ஐம்பது ஃபார்ம் தான் தரணுன்றது கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் பிஎல் ஓவோ டிஎம்கே பிஎல் ஓடோ சேர்ந்து அவள் அடிஷ்னலாக அவங்க தான் போயிடறான்

எப்படி வந்து ஒரு பிஎல்ல வந்து அவ்வளவு பர்சன்டேஜ் வந்து பண்ண முடியும் பண்ண முடியாது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு தான் போகலாம் தமிழ்நாடு நியாயமா தான் நடந்துக்கிட்டு கொண்டு இருந்தது சென்னையில மட்டும் மிக மோசமாக நடைபெறுது அது காரண கமிஷனர் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு மூணாம் கிளாஸ் படித்த ஒரு ஜிம்மோட வாட்ச்மேன பிஎல்ஏ பிஎல்ஓவா போட வேண்டிய அவசியம் என்ன பவானின்னு ஒருத்தர் அவரு ஒரு இன்னொரு வார்டுல பிஎல்ஏ டூ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் அவரை பி எல் ஓவா அரசு அதிகாரியா வேற ஒரு பூத்துல போட வேண்டிய அவசியம் என்ன இது போன்று இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய உதாரணங்கள் இருக்கு ஒரு இங்க அவங்க கொடுத்திருக்கிறதுல இதுல இருக்கிற நேம்ல இருக்கிறவங்க வர்றதில்ல அதுக்கு பதிலா வேற ஒருத்தட்ட உதாரணமா அண்ணன் யாருக்கே ஒண்ணு காமிச்சார் இல்லையா போடப்பட்ட அதிகாரி ஒருவர் அவர் இன்னொரு என்ட்ரஸ்ட் பண்ணி அவர் ஸ்டாலின் படம் போட்ட பயில இந்த படிவங்களை தூக்கிட்டு வந்தா அந்த தேர்தல் எப்படி நேர்மையா அவங்க வாக்காளர்களை சேர்ப்பாங்க வாக்காளர் என்ன பி எல் சொல்லப்படுகிற அதிகாரிகளை தரம் உள்ளவர்களாக தகுதி உள்ளவர்களாக அக்கௌண்டபிள் உள்ளவர்களாக போட்டிருக்கணும் போடாதது யார் தவறுனா இந்திய தேர்தல் ஆணையத்தின் தவறு சொல்ல சென்னையை பொறுத்தவர்கள் கமிஷனர் தவறு செய்கிறார் அவர் வேணும் டெலிபரேட் செய்கிறார் போன் எடுக்கிறது இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா கேட்கறது இல்ல அதிகாரிகள் தனிச்சையா செயல்படுறாங்க அப்படின்னா எப்படி நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்க முடியும் அதுதான் இந்த பேட்டியோட நோக்கம் நல்ல கேள்வி நாங்க கொடுப்போம் இல்ல இல்ல இப்போ அதான் நான் சொன்ன எல்லா விதமா அதாவது இப்போ வந்து பேட்டியை கேட்டுட்டு இருப்பாரு கண்டிப்பா திருந்துனா நல்லது திருந்துலன்னு வச்சுக்கீங்க கைத்தடியா தான் நான் இருப்பேன் திமுக தான் இருப்பேனா அதுக்கு வந்து எல்லா பதிலும் வந்து ஆணையர் பொறுத்தல சொல்லும் சொம்பு தூக்கியே இருக்காதீங்க நாளைக்கு இன்னும் ஆறு மாசத்துக்கு பிறகு நீங்க பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்ன ஒரு இன்டர் என்னோட இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் எங்க பாருங்க ஒரு பி எல் பி எல் ஓ கால்ல அடிபட்டுருக்கு இவங்க எப்படி வீடு வீடா கொண்டு போய் கொடுப்பாங்க எதிர்க்கு இவங்களெல்லாம் அதாவது அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டுன்னு ஒன்னு இருக்கு ஒரு அதிகாரி ஒன் நியமிக்கும்போது அவர் அதுக்கு தகுதியானதான பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அதிகாரி இருக்கு இல்லையா கமிஷனருக்கு இருக்குல்லையா மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு இருக்கு இல்லையா ஆனா அங்கே பார்த்தீங்கன்னா இது எந்த எந்த வார்டுங்க சேப்பாக்கம் திருவள்ளிக்கி சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி திருவள்ளி அதில் தான் உச்சக்கண் உச்சப்பட்ச முறையீடு சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி விலை தான் அதாவது திட்டமிட்டு அதாவது சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி வந்து சேர்ப்பாக்கம் திருவள்ளிக்கேணி மட்டும் இல்ல சென்னை முழுவதும் நடக்குது அதே போன்று தமிழ்நாட்டில் வந்து பல மாவட்டம் நடக்குது பல மாவட்டங்கள் வந்து ஆளும் வர்க்கம் குறிப்பா திமுக அரசு மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கு ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுத்து நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த உத்தரவு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து சிதறடிக்கின்ற வகையில் வந்து இதை வந்து முழுமையான அளவுக்கு அதை கையில் எடுத்துக்கிணு இன்னைக்கு வந்து கல அளவில் இன்னைக்கு வந்து அவங்க தன்னுடைய ஒரு சட்டவிரோத பணிகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம் இதில் கவனித்து கொண்டு உடனடியாக வந்து அந்த கருப்பு ஆடுகள் அதாவது வந்து பதிலி போடுறது பல்கா கொடுக்கறது அதுக்கப்புறம் வந்து வீடு வீடு போக பொது இடத்துல உட்காந்து இது ஃபார்மை ஃபில் அப் பண்ணுறது இந்த மூணு வேலையை வந்து செய்யக்கூடாது அதை வந்து முழுமையாக கண்காணிக்கிற பணி வந்து தேர்தல் அணைத்துக் அப்படி இதில் ஏதாவது ஒரு தவறு வந்தா அந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எலெக்ஷன் இடத்துல எடுக்கல கலெக்டர் மேல எடுக்கல கமிஷன் மேலே எடுக்கல ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மேலே எடுக்கல ஏன் இப்போ மட்டும் எலெக்ஷன் கமிஷன் செய்ய மாட்டேன் இந்த வேலையை இப்போ செய்யணும் அந்த வேலையை ரெண்டு மூணு ஆட்சி தலைவரோட எக்ஸ்பிரஷன் கேளுங்க இந்த மாதிரி உங்க மாவட்டத்தில் வந்துருக்குது இதுக்கு சொல்றீங்க இந்த விளக்க இடைநீக்கம் செய்யறதுக்கு நாங்கள் வந்து டெல்லிக்கு வந்து லெட்டர் அனுப்புன்னு சொல்ல வேண்டியது தானே அப்போ சவுக்க எடுங்க எலெக்ஷன் கமிஷன் சவுக்க எடுங்க சவுக்க எடுக்க மாட்டேன்றீங்களா நீங்க சாரும் சொல்லி அது நல்ல நோக்கத்துக்கு நாங்க சொல்லிட்டோம் நாங்க இப்ப அடுத்த கட்டம் வந்து யார் எடுக்கணும் அதனுடைய முழுமையான அளவுக்கு அந்த நிர்வாக மிஷினரியை வந்து முழுமையா வந்து எலெக்ஷன் கமிஷன் கையில் இது எலெக்ஷன் கமிஷன் பொறுத்தவரை கண்காணிக்கணும் வெறுமனே சும்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபார்மல் இது ஃபார்மேட் போட்டு ஃபார்ம்ஸ் கொடுத்துட்டு வந்தது சொல்லி இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் வாங்கிட்ட மட்டும் போதுமா எங்கெங்க தவறு நடக்குது தவறு நடக்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற டிரான்ஸ்பரண்டா அந்த லிஸ்ட் வரதுக்கு ஒரு முழுமையா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கடைபிடிக்கணும் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி அந்த டிஸ்ட்ரிக்டில் யார் தவறு செஞ்சாலும் சரி அதே போல் சென்னையை பொறுத்தவரை நாங்கள் சொன்னது கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் இப்போ அதையெல்லாம் சேர்த்து இந்த கைத்தடியாக இருக்கிற குமரகுரு அந்த கைத்தடி குமரகுரு வந்து உடனடியாக வந்து விசாரணை கேட்டு அவர் மீது இந்த எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும் கேட்டுக்கிறோம் சொல்லம்பா

அதனால இப்ப சொல்ற இது வந்து ஒரு ஜனநாயக போக்கு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு போக்கு அதுவும் குறிப்பாக வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்தால் கூட சென்னையை பொறுத்தவரை வந்து மாநகராட்சியை போக்கு என்பது முழுக்க முழுக்க வந்து ஆளும் மறுக்கத்திற்கு இரண்டு அமைச்சர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சேவகனாக கைத்தடியாக இருக்கின்ற அவரையும் கண்டித்து நியாயமாக அளவுக்கு வந்து பிஎல்ஓ வந்து வீடு வீடா போகணுன்றதை வலியுறுத்தி கழகத்தில் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அது நம்முடைய போச்சார வந்து அறிவிப்பார் ஓகே